கர்ப்பத்தை அறிவித்த Indraja விஜய் டிவியில் எமோஷ்னலாக Robo Shankar சொன்ன வார்த்தைகள். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை அப்படிங்கிற ஷோவில் பார்த்தீங்கன்னா ரோபோசங்கருடைய பொண்ணு Indraja அவங்களுடைய கணவர் Karthik கோட வந்து கலந்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் இப்போது தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதா அறிவிச்சிருக்கிற நிலையில் அந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்த Robo Shankar வந்துட்டு எமோஷ்னலாக ஒரு சில வார்த்தைகளையுமே பேசியிருக்கிறாரு. ஆக்சுவலாக தமிழ் சினிமாவில் சின்ன திரையிலிருந்து வெள்ளித்திரைக்கு குணச்சித்திர நடிகராகவும் காமெடி நடிகராகவும் கலக்கிக்கிட்டு இருக்கிறவர் தான் Robo Shankar. இவர் ஆரம்பத்தில் மேடை நாடகங்கள் மூலியமாக தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்து பல கஷ்டங்களையும் தாண்டி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புகழோட உச்சத்திலேயே வலம் வந்துக்கிட்டு இருக்கிறாரு. அதே போல் அவருடைய மகளான Indraja பார்த்தீங்கன்னா 2019ஆம் ஆண்டு வெளியான விஜயோட பிகில் திரைப்படம் மூலியமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமாக இருந்தாங்க. அந்த திரைப்படத்தில் பாண்டியம்மா கேரக்டர் மூலியமாக மக்கள் மத்தியில் அதிகமாக பிரபலமானாங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய சின்னத்திரை நிகழ்ச்சிகள் எல்லாமே கலந்துக்கிட்டு வராங்க. இந்த நிலையை தான் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தன்னுடைய மாமாவான Karthik கை வந்துட்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுடைய திருமணம் கடந்த மார்ச் மாதம் தான் பிரம்மாண்டமாக நடந்துச்சு. இந்த திருமணத்தில் ரோபோசங்கருடைய சினிமா குருவான கமலஹாசன் மட்டும் இல்லாமல் நயன்தாரா, சூர்யா, ஜோதிகா இந்த மாதிரியா பெரிய பெரிய பிரபலங்களும் அரசியல் பிரமுகர்களுமே கலந்துக்கிட்டாங்க. அவங்களுடைய திருமணமும் பார்த்தீங்கன்னா நயன்தாரா திருமணத்துக்கு இணையாக பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து Indraja அண்ட் Karthik ஜோடி பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக Vijay TV mister and Mrs Chinnathirai ஷோவில் வந்துட்டு கலந்துக்கிட்டு வராங்க. இந்த நிலையில தான் இப்போ இந்த ஷோலேருந்து வெளியான ரீசெண்ட் ப்ரோமோவில் ஒரு நல்ல விஷயம் ஒன்று Indraja வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது Indraja ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற நிலையில் நானும் என்னுடைய கணவரும் அம்மா அப்பா ஆயிட்டோம் இந்த மாதிரி அந்த ப்ரோமோவில் சொல்ல அதை கேட்டு நடுவராக இருக்கிற ராத்தா உட்பட எல்லாருமே அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அங்கே வந்த Robo Shankar சின்ன வயசுலேயே தாத்தாவான விஜய் டிவி பிரபலம் நானாக தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அவருமே எமோஷ்னலாக பேசியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா விஜய் டிவி மேடையில் Indrajaவுக்கு அந்த சடங்குகள் எல்லாமே நடத்த அழகு பார்க்குறாங்க. Indraja அவங்களுடைய கணவரை திருமணம் செய்யும்போது அவங்களுடைய திருமணம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் விமர்சிக்கப்பட்டுச்சு. இவங்களுடைய திருமண வீடியோஸ் எல்லாமே இணையத்தில் அதிகமான பரபரப்பை ஏற்படுத்தின நிலையில் Robo Shankar கோடிக்கணக்கில் தன்னுடைய மகளுக்கு செலவு செய்கிறாரு. ஆனால் இந்த திருமணம் பல நாட்கள் நிலைக்காது அப்படிங்கிற மாதிரியா எல்லாம் கூட சில பேர் பார்த்தீங்கன்னா தவறாக பேசியிருந்தாங்க. ஆனால் அது எல்லாத்துக்குமே Robo Shankar அவங்களுடைய குடும்பத்தோட சேர்ந்து பதிலடி கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. இந்த நிலையில தான் இப்போது இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத அறிவிச்சிருக்கிற நிலையில Indraja அண்ட் Karthik தம்பதிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் பிரபலங்களுமே வாழ்த்துக்களை வந்துட்டு ஷேர் பண்ணியாங்க. ஸோ எனிவே நம்முடைய சேனல் சார்பாகவும் Karthik அண்ட் Indraja தம்பதியினருக்கு வாழ்த்துக்களை வந்துட்டு சொல்லிப்போம். அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால இந்த ஷோவில் இருந்தும் வந்துட்டு விலகுறாங்க. ஸோ அவங்க பரிசாக வாங்கின அந்த கீயை கூட பார்த்தீங்க அப்படின்னா நாஞ்சில் விஜயன் அண்ட் மரியா தம்பதிகளுக்கு அன்பு பரிசாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ எனவே நீங்கள் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை பார்ப்பீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு எந்த ஜோடி பிடிக்கும் அண்ட் Indraja அண்ட் Karthik பிடிக்கும் அப்படின்னா இப்போ அவங்க அதுலேருந்து குவிட் பண்ணுறாங்க. ஸோ அவங்கள எந்த அளவுக்கு மிஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.